வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த பதிவுல நாம பார்க்க போறது வசியம். வசியம் என்பது ஆட்களை மனதளவில் கட்டுப்படுத்தும் ஒரு பரம்பரை மந்திர கலையாக இருக்கலாம், அல்லது ஒருவரின் விருப்பத்தை மாற்றும் ஒரு உளவியல் நுட்பமாகவும் இருக்கலாம். இதன் அடிப்படைகள், பயன்பாடுகள் மற்றும் நம்பிக்கைகள் பற்றி இன்றைய வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வசியம் என்றால் என்ன? வசியம் என்பது சமஸ்கிருத வார்த்தையான வசிய என்ற சொல்லிலிருந்து வந்தது. அதன் பொருள் கட்டுப்படுத்துதல், ஈர்த்தல் அல்லது யாரையாவது உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வருதல். இந்த கருத்து வேத காலத்திலிருந்தே இந்தியாவில் நிலவுகிறது. வசியம் ஜோதிடம், தந்திரம் மற்றும் தாந்திரிக முறைகளின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. வசியத்தின் வகைகள். வசியத்தில் பல்வேறு வகைகள் உள்ளன. பிரேம வசியம் காதலுக்காக பயன்படுத்தப்படுகிறது. வியாபார வசியம் வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் முயற்சியில். பாச வசியம் உறவுகளை மீண்டும் சேர்க்க. சாதாரண வசியம் தினசரி வாழ்க்கையில் மற்றவர்களை ஈர்க்க. இந்த வசிய முறைகள் பலரும் கூறும் போல மந்திரம், தந்திரம் அல்லது தூதுவி வழியில் செய்யப்படலாம். ஆனால் உண்மையில் அதற்குள் ஒரு உளவியல் தாக்கமும் உள்ளது. எப்படி செய்யப்படுகிறது? ஒரு வசிய முறைப்படி செயல்பட சில பொதுவான படிகள் இருக்கின்றன. தியானம் மற்றும் மன உறுதி. இரவு நேரங்களில் மந்திர ஒலிப்பு பட்டியலிடப்பட்ட பொருட்கள் பூ, வற்றல், நீர் முதலியன. விசேட நாள்களில் பௌர்ணமி, அமாவாசை செய்யல். சிலர் ஆட்களுடைய புகைப்படங்கள், ஆடைகள் அல்லது பெயரை வைத்து இந்த மந்திரங்களை செய்கிறார்கள். ஆனால் இது அறிவியல் பூர்வ ஆதாரமற்றது என்பதும் உண்மை. உண்மை அல்லது யாரும் நம்ப வேண்டாமா? வசியம் உண்மையா? இது மிக முக்கியமான கேள்வி. உண்மையில் பலர் வசியம் என்பதை நம்புகிறார்கள். ஆனால் அறிவியல் அதனை நிராகரிக்கிறது. உளவியல் ரீதியாக பார்த்தால் ஒருவரின் எண்ணங்களை மாற்ற பல நுட்பங்கள் உள்ளன. நம்பிக்கை, மொழி பயன்பாடு, கண்ணோட்டம் மற்றும் உணர்ச்சி விளைவுகள். இதனை சிலர் வசியம் என்ற பெயரில் செய்கிறார்கள். நம்முடைய ஒவ்வொரு செயலும் நம் எண்ணங்களின் விளைவுகள்தான். யாரையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் சிந்திக்கவே தவறானது. எச்சரிக்கை மற்றும் நெறிமுறைகள். வசியம் போன்ற மாயவியல் முறைகளை பயன்படுத்துவதில் சில ஆபத்துகள் உள்ளன. சிலர் மோசடி செய்வதற்காக பணம் கேட்கலாம், மனநல பாதிப்புகளுக்கு காரணமாகலாம். பிறருடைய விருப்பங்களை மதிக்காமை. எப்போதும் மன அமைதி, நேர்மையான உறவுகள் மற்றும் உண்மையான முயற்சியே வெற்றிக்கான அடித்தளம் என்பதை மறந்துவிடாதீர்கள். நன்றி நண்பர்களே, பின்வரும் வீடியோவில் சந்திப்போம்.